திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று முப்பத்தி எட்டு, அதிகாரம் அமைச்சு. விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அவையில் இருந்த அமைச்சர்களில் தெனாலிராமன் மிகச்சிறந்த நுண்மதியாளர். மன்னர் ஏதேனும் தவறு செய்தால் அதை நகைச்சுவையாகவும் அதே சமயத்தில் சிந்திக்கக்கூடிய வகையிலும் விளக்கி புரிய வைப்பதில் வல்லவர். அதன் காரணமாக கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமன் மீது தனிப்பட்ட மரியாதையையும் அன்பையும் வைத்திருந்தார். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரின் பிறந்தநாள் விழாவை ஆடம்பரமாக கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. நாடே விழா கோலம் பூண்டது. அண்டை நாட்டு அரச பிரதிநிதிகளும் நண்பர்களும் பெரிய செல்வந்தர்களும் விலை உயர்ந்த பரிசுப் பொருட்களுடன் அரண்மனையில் குவிந்தனர். அவர்கள் கொடுத்த பரிசுப் பொருட்களை மன்னர் இன்முகத்துடன் வாங்கி ஒரு புறம் குவித்துக் கொண்டிருந்தார். அப்போது தெனாலிராமனும் ஒரு பெரிய பரிசு பொட்டலத்துடன் மன்னரிடம் வந்து கொடுத்தார். பரிசு பொட்டலம் பெரிதாக இருந்ததால் தெனாலிராமனின் நடவடிக்கையில் ஏதாவது மதிநுட்பம் மறைந்திருக்கும் என்பதை உணர்ந்த மன்னர் பரிசு பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடமே கூறினார். தெனாலிராமன் அதை பிரித்தபோது உள்ளே பல தாழை மடல்கள் கணக்கின்றி சுட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொன்றாக பிரித்த பின்னர் அதற்குள்ளே நன்கு பழுத்து காய்ந்த புளியம்பழம் ஒன்று இருந்தது. அதை எடுத்து மன்னரிடம் பரிசாக வழங்கினார். அதை பார்த்த மன்னர், இந்த சிறிய புளியம்பழத்தை பரிசு பொருளாக தேர்ந்தெடுத்ததன் காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், அரசே, நாட்டை ஆளும் மன்னர் இந்த பழத்தினை போன்று இனிமையவராக இருக்க வேண்டும். அதே வேளையில் ஆடம்பரம் என்ற புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதற்காகத்தான் இதை பரிசாக கொண்டு வந்தேன் என்றார். அதை கேட்டதும் தெனாலி, நீ எனக்கு சரியான பாடம் புகட்டி விட்டாய். பிறந்த நாள் விழாவிற்கு இவ்வளவு ஆடம்பரம் தேவையில்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். இனி ஆடம்பரமாக எதையும் செய்யக்கூடாது என்று முடிவுக்கே வந்துவிட்டேன் என்று கூறி தெனாலிராமனை பாராட்டினார். அறிவுடையோரின் அறிவுரையை கேட்காமலும் தானும் அறியாமலும் உள்ள அரசனுக்கு நல்லனவற்றை எடுத்து கூறுதல் அமைச்சரின் கடமையாகும் என்பதை அறிகுன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மன்னரை இடித்துரைக்காதிருப்பது மடமை, மன்னரையும் இடித்துரைப்பதுவே கடமை.